நீங்க பேய் இருக்குன்னு நம்புறீங்களா? இல்லனா இந்த உண்மை சம்பவத்தை கண்டிப்பா கேளுங்க. இத கேட்ட அப்புறமா கண்டிப்பா உங்க நம்பிக்கை மாறலாம். இது உண்மை சம்பவமா இல்ல கற்பனையான முடிவு பண்றது உங்க நம்பிக்கைய பொறுத்தது. இந்த கதை என் ஃப்ரெண்ட் லைஃப்ல நடந்தது. என் ஃப்ரெண்ட் நேரேட் பண்ற மாதிரி சொல்லியிருக்கேன். வாங்க கதைக்கு போவோம். அந்த பில்டிங் ஸ்டார்டிங்ல ஒரு சின்ன டியூஷன் சென்டரா இருந்துச்சு. அங்க படிச்ச ஒரு பொண்ணு ஒரு நாள் சூசைட் பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் ஹாஸ்டலா மாத்திக்கிட்டாங்க. அந்த பொண்ணு ஏன் சூசைட் பண்ணிக்கிட்டான்னு யாருக்கும் தெரியாது. சூசைட் பண்ணிக்கிட்ட இடம் எலக்ட்ரிக் ரூம். அது எப்பவுமே பூட்டி தான் இருக்கும். இந்த இன்சிடென்ட் எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனாலும் ரெண்ட் கம்மியா இருக்குன்னு அந்த ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணலாம்னு டிசைட் பண்ணேன். எனக்கு பேய் கதையில பெருசா நம்பிக்கை இல்ல. ஆனா அன்னைக்கு நைட் நடந்த விஷயம் என்ன மாதிரிச்சு. தீபாவளிக்கு முந்தின நாள். அன்னைக்கு ஹாஸ்டல்ல இருந்த எல்லாரும் லீவுக்கு ஊருக்கு போயிட்டாங்க. எல்லாம் ரூம் காலியா இருந்துச்சு. நான் மட்டும் நாளைக்கு காலையில போலாம்னு அங்கே தங்கிட்டேன். என்ன தவிர என் ஹாஸ்டல் வார்டன் மட்டும் இருந்தாரு. அவர் எப்பவுமே ஹாஸ்டல்ல தான் இருப்பாரு. எப்பவுமே தனியா இருப்பாரு. அந்த ரூம் விட்டு வெளியே வரவே மாட்டாரு. அவர் ரூம்க்கு வெளியே பாக்கிறது ரொம்ப ரேர் தான். அந்த ஈவினிங் நான் வெளியே போயிட்டு 11 மணிக்கு ஹாஸ்டலுக்கு வந்தேன். வார்டன் கதவை திறந்து விட்டாரு. என்ன பார்த்து சிரிச்சுட்டே, இனிமே லேட்டா வராதப்ப அப்படின்னு சொன்னாரு. மெல்லமா சவுண்ட் வராத மாதிரி கேட் மூடினாரு. மேல் மாடிக்கு போய் அவர் ரூம் கதவை பூட்டிக்கினாரு. ஹாஸ்டல் ஒரே இருட்டா இருந்துச்சு. எல்லாம் லைட் ஆஃப் பண்ணி இருந்துச்சு. என் ரூம்க்கு போற வழி கூட இருட்டுல தெரியல. என்னோட மொபைல் டோர்ச் ஆன் பண்ணிட்டு கார்னர்ல இருக்க என் ரூம்க்கு நடந்து போனேன். டோர் ஓபன் பண்ணிட்டு ரூம்குள்ள போனேன். எப்பவுமே சத்தமா இருந்த ஹாஸ்டல் இப்போ ரொம்ப சைலண்டா இருந்துச்சு. பேட் மேல உட்காந்து கொஞ்ச நேரம் வாட்ஸ்அப்ல ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேன். அப்ப டைம் 12 கிட்ட இருக்கும். தூரத்துல இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குற மாதிரி இருந்துச்சு. நான் பெருசா கண்டுக்கல. அந்த சவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு. நல்லா கேட்டா அது கொலுசு சத்தம். ஒரு சில நேரத்துல பூச்சி கூட இப்படி சவுண்ட் கொடுக்கும்னு கேள்விப்பட்டு இருக்கேன். அதனால பெருசா கண்டுக்காம விட்டேன். ஆனா அந்த கொலுசு சத்தம் நிக்காம இன்னும் கிட்ட வர மாதிரி சத்தமா கேட்டுச்சு. ஹாஸ்டல்ல யாரும் இல்ல. அதுவும் லேடிஸ்க்கு ஜென்ட்ஸ் ஹாஸ்டல்ல அலவுட் இல்லையே. இந்த டைம்ல யாரு கொலுசு போட்டுட்டு சுத்துறது அப்படின்னு யோசிச்சேன். அந்த சத்தம் என் ரூம் கதவு கிட்ட வந்து திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் அப்படியே அசையாம உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆச்சு. ஒரு 10 செகண்ட் கழிச்சு திருப்பி அது நகர்ந்து போற சவுண்ட் கேட்டுச்சு. எனக்கு குப்புன்னு வேத்துருச்சு. அப்பதான் எனக்கு லைட்டா பயம் ஸ்டார்ட் ஆச்சு. அது கண்டிப்பா கொலுசு சத்தம் தான் புரிஞ்சது. கதவுக்கு வெளியே யாரோ இருக்காங்க. யாரா இருக்கும்? நம்ம வார்டன் பிராங்க் பண்றாரா? அவரு அப்படி பண்ண மாட்டாரே. இப்போ என்ன பண்றது? நான் ரூம் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். போன் ஸ்கிரீன் கூட ஆஃப் பண்ணிட்டேன். இருட்ட இருந்த நான் இருக்கேன்னு யாருக்கும் தெரியாதுல்ல. அதனால பயத்துல அப்படியே அசையாம படுத்துட்டேன். அப்போ அந்த கொலுசு சத்தம் மறுபடி வந்துச்சு. இந்த வாட்டி மெதுவா இல்ல, யாரோ வேகமா ஓடி வந்தாங்க. என் ரூம்க்கு கிட்ட வந்து நின்னுட்டாங்க. அந்த செகண்ட் என் ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆயிருச்சு. திடீர்னு கதவை தட்டுற சவுண்ட்.
எனக்கு பயத்துல என்ன பண்றதுனே தெரியல. மூச்சு விடுற சவுண்டு கூட கேட்க கூடாதுன்னு வாய பொத்திக்கிட்டேன். அப்புறம் கதவை நகத்துல கீறுற சத்தம் கேட்டுச்சு. என்ன ஆனாலும் கதவை ஓபன் பண்ண கூடாதுன்னு நினைச்சேன். கதவை கீறுற சத்தம் திடீர்னு நின்னுச்சு. 10 நிமிஷம் எந்த சத்தமும் இல்ல. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். மறுபடி லைட்டு போட்டேன். இனிமே எந்த ப்ராப்ளம் வராதுன்னு நினைச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு திருப்பி சவுண்டு. கதவை வெறித்தனமா அடிக்கிறாங்க. அந்த கதவை எப்படியாவது உடைச்சிரணும்னு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு சாவு பயம்னா என்னன்னு அப்பதான் தெரிஞ்சது. ஆனா ஒரே ஒரு தைரியம், மூடி இருக்க கதவை எந்த சக்தியாலும் திறக்க முடியாது அப்படின்னு தைரியம் சொல்லிக்கிட்டேன். கதவடிக்கிற சத்தம் திடீர்னு நின்னுச்சு. அப்ப உடனே ரூம் லைட் தானே ஆஃப் ஆச்சு. நான் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டேன். கரண்ட் போயிடுச்சா சரின்னு மொபைல் டார்ச் ஆன் பண்ணேன். டார்ச் லைட் கூட ஆஃப் ஆயிடுச்சு. பயத்துல என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திருப்பி கொலுசு சத்தம். அது காரிடார்ல அங்க இங்கன்னு நிக்காம ஓடிட்டே இருந்துச்சு. நான் சத்தமே போடாம பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிட்டு படுத்துட்டேன். கத்தி வார்டன் கூப்பிட தைரியம் இல்ல. அப்படியே அசையாம படுத்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ பொண்ணு அழுவுற சத்தம். அந்த சத்தம் வித்தியாசமா இருந்துச்சு. அது கண்டிப்பா அந்த எலக்ட்ரிக் ரூம் இருக்கிற சைடு இருந்து தான் வந்துச்சு. கண்ணை மூடி கடவுள்கிட்ட வேண்டுகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எந்த சத்தமும் இல்ல. எனக்கு இருந்த டயர்டுல எனக்கே தெரியாம அப்படியா தூங்கிட்டேன். ஆனா பயத்துல முழுசா தூக்கம் கூட வரல. கொஞ்சம் முழிப்பு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரூம் டோர் யாரோ திறக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. முழிச்சுக்கிட்டேன். தூக்க கலகத்துல டோர் பார்த்தேன். பாதி திறந்து இருந்துச்சு. நான் ஷாக் ஆயிட்டேன். எப்படி உள்ள லாக் போட்ட டோர் ஓபன் ஆச்சு? நல்லா கண்ணை தொடச்சிட்டு பார்த்தேன். நான் அன்னைக்கு பார்த்த சீன் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். அந்த டோருக்கு பின்னாடி கருப்பா ஒரு உருவம். பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சு. அது என்னையே பார்த்துட்டு இருந்துச்சு. இப்போ நினைச்சா கூட உடம்பெல்லாம் நடுங்குது. அது என்ன பார்த்த பார்வை இப்போ கூட கண்ணு முன்னாடியே இருக்கு. நான் எழுந்துக்கலாம்னு ட்ரை பண்றேன். என்னால எழுந்திருக்க முடியல. மூச்சு கூட விட முடியல. கத்தலாம்னு ட்ரை பண்றேன். வாய்ஸ் வெளியே வரவே இல்ல. அந்த செகண்ட் என்ன ஆச்சுன்னே புரியல. நான் அன்னைக்கு கன்ஃபார்ம் செத்துருவேன்னு நினைச்சேன். அப்புறம் எப்படியோ ஒரு வழியா ஃபுல் ஃபோர்ஸ்ல கத்திட்டேன். 2 நிமிஷம் நிக்காம கத்திட்டே இருந்தேன். அந்த உருவம் திடீர்னு மறைஞ்சிருச்சு. நான் கத்துனதை கேட்ட வார்டன் கீழே இறங்கி வந்தாரு. அவர் எப்பவுமே பொறுமையா தான் பேசுவாரு. ஆனா அன்னைக்கு தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டேன்னு என் மேல கடுப்பாயிட்டாரு. அவர்கிட்ட நடந்ததை சொன்னேன். அவர் பொறுமையா கேட்டாரு. ஆனா அவரு என் கதைய நம்பவே இல்ல. கனவுல தான் பாத்து இருப்பேன்னு சொல்லி தைரியம் சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு அப்புறம் எப்படி தூக்கம் வரும்? காலையில 7 மணி வரைக்கும் பெட்ல சும்மா முழிச்சிட்டே தான் இருந்தேன். பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டு அடுத்த பஸ் புடிச்சி ஊருக்கு போயிட்டேன். நெக்ஸ்ட் வீக் அந்த ஹாஸ்டல் காலி பண்ணிட்டேன். என்ன நடந்தாலும் நான் அந்த நைட் மட்டும் மறக்கவே மாட்டேன். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி உங்களுக்கும் நிஜத்துல ஏதாச்சும் அமானுஷ்ய சம்பவம் நடந்து இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல நிஜ வாழ்க்கையில நடந்த அமானுஷ்ய சம்பவங்களை கேட்கணும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.